ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான வெங்காய வடை தான் செய்ய போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வாங்க நம்ம எப்படி வெங்காய வடை செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா டீ கடையிலலாம் வந்து வெங்காய வடை செய்வாங்க. சாப்பிட்றது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரியே நம்ம வந்து இப்போ வெங்காய வடை செய்ய போகிறோம். வாங்க நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வெங்காயத்தெல்லாம் நல்லா வந்து உதிரியாக வந்து உடச்சி விட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயத்தெல்லாம் நல்லா உதிரியாக வந்து உடச்சி விட்டாச்சு. அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். காயம் வந்து வாசனைக்கு நல்லா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். கொஞ்சம் நேரத்தில் தண்ணி விடும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அது பார்த்தீங்கன்னா ஊற வச்சதுனால வந்து வெங்காயம் வந்து தண்ணி விட்டுருக்கு பாருங்க. நம்ம தண்ணி எதுவும் விடலை. ஆனால் இங்கே ஊறின
ஆ பிரியா, முன்னாடி எவ்வளோ இதாக தெரிஞ்சு 10 நிமிஷம் ஆன பிறகு அப்படியே சொசன்னு இருக்கு ஒரு தண்ணியை.
இப்போ பாருங்க நல்லா சொத சொதன்னு இருக்கு. ஆமாம், இது கூட வந்து மைதா மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவும் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியே நம்ம விடக்கூடாது. தண்ணி விடாமலே நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மைதா மாவு அரிசி மாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வடை சுடுற பார்த்து கரெக்டாக வந்துட்டு பாருங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெயும் பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம வடை மாதிரி வடை சேப்புக்கு வந்து சுட்டு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து கையில் வந்து தட்டி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வடை ஷேப்புக்கு வந்து தட்டியாச்சு. இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் சட்டியில் சேர்த்துடலாம். இப்போ இதே வந்து அதே எண்ணெய் சட்டியில் போட்டுடலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வடை ஷேப்புக்கு வந்து தட்டி எண்ணெய் சட்டியில் சேர்த்துடலாம்.
மகிமிது என்ன பண்ணுறீங்க? வடை சுடுறதை பார்க்குறீங்களா?
ஆமாம்,
வெங்காய வடை.
நம்ம திருப்பி போட்டுடலாம்.
வெங்காய வடை பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெங்காய வடை சுட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வடைக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா டீ தான். அதனால டீ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுப்புல டீ கொதிஞ்சிட்டு இருக்கு.
அவளு
வடை சாப்பிட்றதுக்கு ரெடியாக வந்து நிலா பாப்பா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க.
ஏண்டா
சாப்பிட்டு பார்க்கலாமா? சூப்பராக வந்திருக்கு வெங்காயம் போண்டா, வெங்காய வடை.
வெங்காய வடை.
ஏன்னா அதிகம் வந்து வெங்காயம் போண்டான்னு சொல்லி அதே பழக்கத்துக்கே அப்படியே வந்துட்டு.
ஆமாம் ஆமாம், வடை போண்டெல்லாம் ஒன்று தான். நம்ம தட்டுற சைஸு அது.
ஆமாம், அது உருண்டை போடுறாங்க, தட்டி போடுறோம், அவ்வளோதான். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அமுலே ம் ம் வாயே பார்க்க பார்த்தீங்களா? இல்லை,
எப்படி இருக்கு மகிம்? இது நல்லா இருக்குல்ல? இப்போ நான் சொன்னேனே,
ஆமாம், சூப்பராக இருக்கு. ஆனால் வந்து காரம் அதிகமாக இருக்குமோன்னு நினச்சோம். ஏன்னா பார்க்கறது
பனையும் போது நக்கி பார்த்தாலும்
நம்ம சாப்பிட்டு பார்த்தாலும் காரம் கம்மியாக போடுக்கா அப்படின்னு சொல்லி அப்போ காரம் அதிகமாக இருந்துச்சு. எண்ணெயில் போட்டு எடுக்க இந்த காரம் தெரியறப்போ
சாப்பிட்ற சாப்பிட்றேன் பவுனு.
நான் சாப்பிட்றேன்னா அம்மா அம்மா தர அம்மா ஆவச்சிரான் இந்த ஏன் சார் நீங்க எடுத்து சாப்பிட்றீங்களா? பிளேட் எடுத்துக்கிட்டாம்மா.
மகி உனக்கு பிடிச்சிருக்கா மகி? ஆ, எப்படி இருக்கு?
நல்லா
நல்லா இருக்கா? ஏய், நிலா பொண்ணு சாப்பிட்றாங்களே, நிலா பொண்ணு
நான் வேற
சூதா சூடு போகுது. அது
சூடாக தான் இருக்கு, ஆனால் கரெக்டாக இருக்கு சாப்பிட்றது. சாப்பிடுங்க. இது அவ்வளோ உனக்கு வடை வேண்டாமா? எங்கடி எனக்கு கொடுக்குற, நீனே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கடி.
ம்.
பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காய வடை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சூப்பராக வந்துருக்கு. அது பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே வந்து 10 நிமிஷத்துல டக்குன்னு வந்து வடை செஞ்சிடலாம். அது டீ கடை டேஸ்ட்டுக்கு. இப்போ நாங்கள் வந்து வெங்காய வடை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னம்மா கொடுக்க மாட்டாலும் இல்லாம உனக்கு பாப்பா குட்டி கொடுக்க மாட்டீங்களா? பாப்பா சொல்றது பாரு. நான் தரேன்டா அம்மா.